வேற எங்கேயுமே கிடைக்காத பிரைஸ்ல கொடுக்குறாங்க. என்ன மாதிரியான மரத்துல பண்றோம்னா நம்ம இப்போ லோ குவாலிட்டி பொருள் எதுவும் கிடையாது.
லோக்கல் தரமான பொருளை கம்மி விலைக்கு கொடுக்குறேன்.
பொருள் இங்க இருந்து அவங்க வீட்டுக்கு போற வரைக்கும் யார் பொறுப்பு?
ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்கு. ஒரு வருஷத்துல என்ன ஆனாலும் புதுசாவே மாத்தி கொடுத்துருவோம். யானைக்கால் மாதிரி 4 இன்ச்சு கால் 600-700 கிலோ வரையும் தாங்கும். செட்டிநாடு வீட்டுல எல்லாம் இருக்கும் பாருங்க, தூண் மாதிரி செட் பண்ணிருப்பாங்க. இந்த உட்டுக்கும் 5 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறேன், குஷனுக்கும் வாரண்டி கொடுக்குறேன். வெறும் 6000 ரூபாய்க்கு கொடுக்குறேன். டபுள் டோர் 3 டோர் கபோர்டே 9000 தான். வெளியே வந்து 15,000. 4600 ரூபா குயின் சைஸ் காட்டு. ஒரு ஆள் படுக்கிற கட்டில சிங்கிள் கட்டில 3200 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
குவாலிட்டியான ஃபர்னிச்சர்ஸை மட்டுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஹலோ my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம videoshop சேனல்ல ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோங்க. இந்த ஸ்பெஷலான வீடியோ பண்றதுக்காக நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா Ramapuram எம்ஜிஆர் சிலை பக்கத்துல இருக்கிற லிங்கம் ஃபர்னிச்சர் அப்படின்ற இந்த ஃபர்னிச்சர் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். நியூவா ஓபன் பண்ணிருக்காங்க. அதனால நிறைய ஓப்பனிங் ஆஃபரா வந்து பாத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான டீக்குட் ஃபர்னிச்சர்ஸே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேற எங்கேயுமே கிடைக்காத பிரைஸ்ல கொடுக்குறாங்க. எல்லாத்தையுமே வந்து டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல கொடுக்குறாங்க. இந்த ஷாப்போட அட்ரஸ், போன் நம்பர், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. நம்ம கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த ஷாப்போட ஓனர் நம்ம கூட இருக்காரு. சோ அவர்கிட்ட நம்ம டீடைலா நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐனா வணக்கம்.
வணக்கம், என் பேர் வந்து சுதாகர். கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ Ramapuram த்தில் வந்துட்டு எம்ஜிஆர் சிலை பக்கத்தில் லிங்கம் பர்னிச்சர் கடை ஓப்பன் பண்ணி வந்துட்டு ஒரு 3 மாதம் தான் ஆச்சு. இப்போ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா வந்து wooden cot, mattress, wooden sofa, office table, computer table, pooja cupboard, wardrobe, all ஐட்டமும் எல்லாமே கிடைக்கும். wooden sofa வந்து மெயினாக நம்ம விற்கிறோம்.
என்ன மாதிரியான மரத்துல பண்றோம்னா நம்ம
ஃபுல் டீ கூட்டு, கேரளா டீ கூட்டில் வந்து செகண்ட் குவாலிட்டியில் பண்ணுறோம். அசாம் டீக்லேயும் வந்து செகண்ட் குவாலிட்டியில் பண்ணுறோம்.
3 சீட்டரு இல்லை ஒரு 5 சீட்டர்லாம் என்ன ரேட்ல இருந்து ஆரம்பிக்கும்?
3 சீட்லாம் ஒரு 11,000லேருந்து ஆரம்பிக்கும். 5 இயர்ஸ் வாரண்டியோட. வெளியே கம்மியாக கொடுப்பாங்கண்ணே. நானே இப்போ கம்மியாக அந்த மாதிரி பொருள்லாம் வாங்கி வைக்கலாம். நம்ம கடைக்குன்னு ஒரு நேம் பிராண்ட் வேணும் அப்படிங்கிறக்காக அந்த குவாலிட்டியை நான் வாங்கி வைக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா குவாலிட்டி வைக்கிற கிடையாது. அதை வாங்கினா கரெக்டாக ஒரு 6 மாசத்துல வெடிப்பு விட்டுரும் அந்த மரம்லாம். அந்த மாதிரி மரம் வாங்கினா நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு 5000 ரூபா சேர்த்து 6000 ரூபா சேர்த்து நம்மகிட்ட வந்து ஒரு 3 சீட் வாங்கலாம்னு வந்திருப்பீங்க. 6000 ரூபா கொடுத்து நான் 3 சீட் வாங்கிட்டு போயிருவீங்க. 4 மாசம் 5 மாசத்துல நீங்கள் வந்து வெடிப்பு விட்டுனா திருப்பி வந்து கேள்வி கேட்பீங்கல்ல. கஸ்டமரும் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகணும் அப்படிங்கிறக்காக நம்ம வந்து அந்த குவாலிட்டியை வாங்கி விற்கிறது இல்லை.
ஓகே.
அதோட தரமான குவாலிட்டியை வாங்கி நான் ரேட்டு கம்மியாக கொடுக்குறேன்.
இப்போ லோ குவாலிட்டி பொருள் எதுவும் கிடையாது.
லோக்கல் தரமான பொருளை கம்மி விலைக்கு கொடுக்குறேன்.
ஸோ இப்போ நம்மகிட்ட என்னென்ன பொருள் இருக்கு வீடியோ பார்க்குறவங்களுக்கு காட்டினீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்க வந்து வருவாங்க. ஓகேங்களா?
கண்டிப்பா.
நம்ம வீடியோ பார்க்குறாங்க, பொருள்லாம் காட்டியிருக்கோம். இது எப்படி வாங்குறதுன்னு அவங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும்ல, இது எப்படி வாங்குறது உங்ககிட்ட?
ஆமாம் ஆமாம், தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி கொடுக்குறேன். டெலிவரி சார்ஜ் வந்து தனியாக பண்ணுறோம். வெளியூர் இப்போ அனுப்புறதா இருந்தால் பார்சல் சர்வீஸில் போட்டு உங்களுக்கு வந்து அனுப்பி விட்றோம். பேக்கிங்லாம் பண்ணி பக்காவாக அனுப்பிடுவோம்.
இன்னைக்குள்ளனா ஒரு ரேட்டு ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். பார்சல் ஆஃபீஸில் என்ன ரேட்டு கேட்குறாங்களோ அந்த ரேட்டு அது கஸ்டமர் கொடுத்துடணும்.
அதுக்கு தகுந்த மாதிரி வரும். கஸ்டமர் கொடுத்துடணும்.
ஓகே. பொருள் இங்கேருந்து அவங்க வீட்டுக்கு போகிற வரைக்கும் யார் பொறுப்பு?
அது நம்மளோட பொறுப்பு தான்.
உங்கள் பொறுப்பு தான்.
நம்மளோட பொறுப்பு தான். தெரிஞ்ச வண்டியை வச்சு தான் உங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி கரெக்டாக உங்களுக்கு வந்து வீட்டு வரைக்கும் போகிறக்குள்ள பொறுப்பு நம்ம பொறுப்பு.
ஓகே. அங்கே போய் பத்திரமா சேர்ற வரைக்கும் உங்கள் பொறுப்பு.
சேர்ற வரையும் நம்ம பொறுப்பு தான்.
ஓகேண்ணா. ஸோ இப்போ வீடியோ பார்த்துட்டு யாராவது கேட்குறாங்க, ஃபோன் பண்ணுறாங்கன்னா பக்காவாக எடுத்து அவங்களுக்கு நல்ல முறையில் பண்ணி கொடுங்க.
இல்லை, நல்ல முறை நம்ம வந்து கமிட்மெண்ட்லாம் கரெக்டாக கொடுப்போம். எந்த நம்பருக்கு கால் பண்ணாலும் கரெக்டான ரெஸ்பான்ஸ் வரும்.
அப்படியே ஒன் பை ஒன்னாக காட்டுங்க, பார்க்கட்டும். பிடிச்சவங்க அவங்கள்ட்ட வந்து நேரில் வந்து வாங்கிப்பாங்க.
பார்க்கலாம்.
ஓகே.
இப்போ பார்க்க போகிறது என்னன்னா நம்ம வந்து கேரளா டீக்ல செகண்ட் குவாலிட்டி 3 சீட்டர் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா மாடல் நேம் வந்து 103. வெளியே 15,000 ரூபா 14,000 ரூபா வைப்பாங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா 3 சீட்டர் வித் குஷனோட 11,000 ரூபா தான். மற்ற கடையை பொறுத்தவரை 3 சீட்டர் வந்து உங்களுக்கு 8,000 ரூபா 4,500 ரூபாய்க்குலாம் 3 சீட்டர் இருக்கு. அது பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல மட்டமான குவாலிட்டியை கொடுத்து காட்டு மரங்கிற பேரில் 4,500 ரூபா 3 சீட்டர், 8,000 ரூபா 3 சீட்டர்னு விற்பாங்க. நம்ம அந்த மாதிரி கிடையாது. கேரளா டீக்குட்லேயே உங்களுக்கு வந்து செகண்ட் குவாலிட்டி 3 சீட்டர் நல்லா 5 வருஷம் வாரண்டியோட குஷனோட வாரண்டியோட கொடுக்குறோம். 11,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன். ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்கு. ஒரு வருஷத்துல என்ன ஆனாலும் புதுசாவே மாத்தி கொடுத்துருவோம். இதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாடலை பாருங்க. இது வந்து கால் வந்து உங்களுக்கு 3 இன்ச்சு கால் போட்டிருப்பாங்க. இது பாத்தீங்கன்னா 4 இன்ச்சு யானை கால் சோஃபா மாதிரி உங்களுக்கு கால் வந்துடும். இது வந்து மிரண்டா மாடல், யானை தும்பிகைன்னு சொல்லுவோம், மிரண்டா மாடல்னு சொல்லுவோம். செட்டு பாத்தீங்கன்னா 3 + single single 5 seater வருது. வித் குஷனோட உங்களுக்கு வந்து 23,000 ரூபா கொடுக்குறேன். இதுவும் உங்களுக்கு கேரளா டீ குட் தான். திக்னஸ் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியா வரும். அந்த காலை பாருங்க, யானை கால் மாதிரி 4 இன்ச்சு கால், கால் வந்து 4 இன்ச்சா கொடுத்துருப்பாங்க. பிரேம்லாம் உங்களுக்கு வந்து 4 இன்ச்சு 3 இன்ச்சு ரீப்பர் போட்டு இது பண்ணிருப்பாங்க. 600 700 கிலோ வரையும் தாங்கும் இது. அதே மாதிரி செட்டும் இந்த மாதிரி செட்டும் பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு திக்னஸ் அதை விட ஜாஸ்தி. இதெல்லாம் எத்தனை கிலோனாலும் வெயிட் உள்ளவங்களாம் உட்காரலாம், அந்த மாதிரி தாங்கும். இது ஒரு மாடல், இது ஒரு 3 சீட்டர் மாடல். இது பார்த்தீங்கன்னா லியோன்னு சொல்றோம். அதாவது பழைய செட்டிநாடு வீட்டுல எல்லாம் இருக்கும் பாருங்க, தூண் மாதிரி செட் பண்ணிருப்பாங்க. அந்த மாதிரி தூண்லேயே நீங்க வந்து பீம் கால் போட்டிருக்கோம். இதுல இதோட மாடல் பார்த்தீங்கன்னா லியோன்னு சொல்றோம். 13,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன் 3 சீட்டர். இதுல 5 சீட்டர்னு பாங்கன்னா 23,500 ரூபாய்க்கு கொடுக்குறேன். இந்த மரத்தை பாருங்க, இது வந்து அசாம் டீக்கு. அசாம் டீக்ல வந்து இது வந்து 101 மாடல். 2 சிங்கிள் ஒரு 3 சீட்டர். 5 சீட்டர் வந்து எங்கிட்ட டோட்டலாவே உங்களுக்கு வந்து 23,000 ரூபா தான். வெளியே பாத்தீங்கன்னா 30,000 ரூபா அந்த மாதிரி விற்கிறாங்க. இது வந்து 5 வருஷம் வாரண்டியோட எங்கிட்ட வந்து 23,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன். குஷனோட சேர்த்து 5 வருஷம் மோல்டட் ஃபோம் தான், 5 வருஷம் வாரண்டியோட வந்துடும். குட்டனுக்கும் குஷனுக்கும் ஒரே வாரண்டி கொடுக்குறேன். இந்த மாடல் பாத்தீங்கன்னா சைனா மாடல்னு சொல்றோம். கொஞ்சம் மீடியமான வெயிட்ல இருக்கும். இது வந்து நல்ல திக்னஸ் 4 இன்ச்சு கால் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி கீழ் பக்கம் 4 இன்ச்சு கால் போட்டு மேல வந்து உங்களுக்கு வந்து 3 இன்ச்சு போட்டிருப்பாங்க. 22,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன். 5 சீட்டர் 22,000 ரூபாய் வித் குஷனோட. இது வந்து கேரளா டீ குட் தான். மாடலுக்கு தகுந்த மாதிரி ரேட் வந்து உங்களுக்கு கம்மியா கொடுக்குறேன். மைல் மாடல்ல கொடுத்துருப்போம். சைடுல மட்டும் கீழ் பக்கம் மட்டும் அந்த 4க்கு 4 கால் கொடுத்து இந்த சைடுல சேஃபா கொடுத்துருப்பாங்க. இது வந்து எக்ஸ் மாடல். இந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு வந்து 23,000 ரூபாய் செட்டு விற்கிறாங்க. நம்மகிட்ட 5 சீட்டரே மட்டுமே 21,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன். 5 சீட்டர் 21,000 ரூபாய். குஷனோட சேர்த்து 5 இயர்ஸ் வாரண்டியோட இந்த உட்டுக்கும் 5 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறேன், குஷனுக்கும் வாரண்டி கொடுக்குறேன். அதில் காமிச்சலாம். அதே மாதிரி மோல்டட் ஃபோம், இதுக்கு ஒரு குவாலிட்டி அதுக்கு ஒரு குவாலிட்டி ஃபோம் கிடையாது. இதுக்கும் அதே சேம் குவாலிட்டி தான், 5 இயர்ஸ் வாரண்டி. ஒரு வருஷத்துக்குள்ள எதுவும் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் அப்படியே சோஃபா வந்து புதுசாவே தந்துருவேன். மாத்திலாம் பேச மாட்டோம், எல்லாம் ஒரே மாதிரி ஒரே வார்த்தை தான். கட்டில் பார்க்க போறோம். இந்த கட்டில் பாத்தீங்கன்னா வெளியே வந்து உங்களுக்கு ஒரு 15,000 அந்த மாதிரி விற்கிறாங்க. நம்மகிட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேட்ரஸோட சேர்த்து இந்த 8,500 ரூபா மதிப்புள்ள மேட்ரஸோட சேர்த்து கட்டிலும் பேட்டும் சேர்த்து 20,000 ரூபாய்க்கு விற்கிறேன். குயின் சைஸ் 6.25க்கு 5. இந்த மேட்ரஸ் பாத்தீங்கன்னா 8,500 ரூபா மதிப்புள்ள மேட்ரஸ், 2 பில்லோ ஃப்ரீயா வந்துடும். இந்த கட்டிலையும் சேர்த்து 20,000 ரூபா தள்ளுபடி விலையில கட்டிலும் மேட்ரஸும் சேர்த்து 20,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன். படாக் மரம் அடிமத்துல பிளைவுட் வந்துடும். வுட்டும் பிளைவுடும் சேர்ந்து இதுல வந்து உங்களுக்கு டிசைன் பண்றதுக்காக அந்த பிளைவுட் ஒர்க்ல பண்ணியிருப்பாங்க. மற்றபடி காலு பாரு எல்லாமே வந்து ஃபுல்லா உட்டு தான் உங்களுக்கு. 4 இன்ச்சு ஃபோமு 8500 ரூபா. Sky foam mattress company. ஒரு வருஷம் வாரண்டி வந்துடும் மேட்ரஸுக்கும். 2 பில்லோ ஃப்ரீயா வந்துடும். கட்டிலுக்கும் ஒரு வருஷம் வாரண்டி இருக்கு. மாடல் உங்களுக்கு வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கணும்னாலும் கஸ்டமைஸும் பண்ணி கொடுக்கலாம். வேற 15 மாடல் இருக்கு. இந்த கட்டில மட்டுமே 15 மாடல் இருக்கு. இந்த ரேட்ல 15 மாடல் இருக்கு. உங்களுக்கு என்ன மாடல்னாலும் பண்ணி தரலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து ஒரிஜினல் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தேக்கு மரம் காஷ்மீர் ஜாலி மாடல் கட்டில் மட்டும் ஒரு 23,000 ரூபா ரேட்டுக்கு கொடுக்குறேன். மற்ற கடையில பாத்தீங்கன்னா 35,000 30,000 அந்த மாதிரி விற்கிறாங்க. 23,000 ரூபா கட்டில் மட்டும். இந்த கட்டிலும் ஸ்ப்ரிங் மேட்ரஸும் சேர்த்து 30,000 ரூபா. பக்கத்துல உள்ள கட்டில் செகண்ட் குவாலிட்டி, இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி உங்களுக்கு பாக்கல அதுலேயே உங்களுக்கு கிரைன்ஸ் தெரியும். கிரைன்ஸே வச்சே கண்டுபிடிச்சிடலாம். 5 வருஷம் வாரண்டி கொடுக்குறேன் இந்த கட்டிலுக்கு. மேட்ரஸ்க்கு ஒரு வருஷம் வாரண்டி இந்த கிடக்கிற மேட்ரஸுக்கு. இது இல்லாம உங்களுக்கு வேற அதர் கம்பெனி ஸ்கை ஃபோம் கம்பெனிலே உங்களுக்கு வந்து ஸ்ப்ரிங் மேட்ரஸ்லாம் இருக்கு. அதெல்லாம் 5 இயர்ஸ் வாரண்டி வரும். இது பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் வாரண்டி உள்ள ஸ்ப்ரிங். இது பாத்தீங்கன்னா 5 வருஷம் வாரண்டி உள்ள ஸ்ப்ரிங். ரேட்டு டிஃபரெண்ட் வரும். இதே ஸ்ப்ரிங் இதே கட்டில் அப்படின்னா உங்களுக்கு வந்து 30,000 ரூபா. மாத்தினாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு அது அந்த மாதிரி டிஸ்கவுண்ட் பண்ணி தந்துருவோம். அடுத்து என்ன பார்க்க போறோம்னா உங்களுக்கு கேரளா டிக்கெட்ல செகண்ட் குவாலிட்டி மொபைல் மாடல் கட்டில். இது கெட் சைடு வந்து மொபைல் ஸ்டோரேஜ் கொடுத்துருப்பாங்க. மொபைல் வேற ஏதாவது பொருள் வச்சுனாலும் பொருள் வச்சுக்கலாம். அந்த மாதிரி இதுக்கு கட்டில் நேம் வந்து பாத்தீங்கன்னா மாடல் நேம் வந்து மொபைல் காட்டுன்னு சொல்றோம். கட்டில் மட்டும் 17,000 ரூபா. மேட்ரஸ் பாத்தீங்கன்னா இது வந்து ஸ்கை ஃபோம் மேட்ரஸ். இது வந்து 5 வருஷம் வாரண்டி உள்ளது. இந்த மேட்ரஸ் பாத்தீங்கன்னா 15,000 ரூபா MRP உள்ள மேட்ரஸ் வந்து எங்கிட்ட 10,000 ரூபா தான். அடுத்தபடியா பார்க்க போறது வந்து dressing table. Dressing table item இது வந்து பாத்தீங்கன்னா ஃப்ளோர் ரேஞ்சு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இந்த கடையில வந்து ஒரு 6,000 ரூபாய் அந்த ரேஞ்சுக்கு விற்பாங்க. 4,800 ரூபாய்க்கு இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுக்குறோம். இது பாத்தீங்கன்னா மேல லைட் வந்துரும். சைடுல வந்து உங்களுக்கு வந்து ஃப்ளோர் ட்ரெஸ்ஸிங் இதுல ஸ்டோரேஜ் மாதிரி கொடுத்துருவாங்க. இல்ல வந்து கிளாஸ் வந்துரும். கீழே கபோர்டு டிரா, இதுக்கு ஒரு ஸ்டூல் எக்ஸ்ட்ரா வந்துரும். இது பாத்தீங்கன்னா டபுள் டோர் ட்ரெஸ்ஸிங். இதுல பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஸ்டோரேஜ், உள்ள வந்து ஃபுல்லா ஸ்டோரேஜ் வரும். டபுள் டோர் ட்ரெஸ்ஸிங். இது வந்து கீழே வந்து உங்களுக்கு ஒரு டிராவு, ஸ்டூலு, சைடுல ஒரு கபோர்டு. 6,500 ரூபாய்க்கு கொடுக்குறேன். அடுத்து பாத்தீங்கன்னா இது வந்து சைடு செல்ஃப் ட்ரெஸ்ஸிங். உள்ள ஸ்டோரேஜ் வந்துரும், லைட் வந்துரும், சைடு செல்ஃப் வந்துரும், கீழே வந்து கபோர்டு, ஒரு டிரா வரும், ஸ்டூலும் எதோ எக்ஸ்ட்ரா வந்துரும். 4,800 ரூபாய். இதெல்லாம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா இன்ஜினியர் ஓட்டுனா இது வந்து மரத்தூள்ல ஃப்ரெஷ் பண்ணி அப்படியே உங்களுக்கு வந்து பிளைவுடா செஞ்சு நம்ம பண்றது. அதனால தான் இது ரேட்டு கம்மியாக கொடுக்க முடியுது. இதுலேயே உங்களுக்கு வந்து ஹார்ட் வுட்ல அந்த மாதிரி பண்ணீங்கன்னா இது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளே 12,000 ரூபா வந்துடும். இது வந்து இன்ஜினியர் வுட்ல பண்றதுனால தான் உங்களுக்கு வந்து 4,800 ரூபாய்க்கு கொடுக்க முடியுது. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா அந்த பிசினஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். எதுவும் கம்ப்ளைண்ட் வந்ததே கிடையாது. கம்ப்ளைண்ட் வர்ற மாதிரி மெட்டீரியல்னா எப்படின்னா உங்களுக்கு ஆன்லைன்ல எல்லாம் போட்டிருப்பான். அது வந்து MDFனு சொல்லுவாங்க. அது அட்டத்தூள்ல பிரஸ் பண்ணிருப்பான். அட்டத்தூள்ல பிரஸ் பண்றது கிடையாது. இது வந்து மரத்தூள்ல பிரஸ் பண்றது. அதனால உங்களுக்கு ஸ்ட்ராங்கா நல்லா குவாலிட்டியா இருக்கும். அடுத்த பாத்தீங்கன்னா இது வந்து சைடு செல்ஃப் ட்ரெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா அதே சேம் தான். சைடு செல்ஃப் ட்ரெஸ்ஸிங்லேயே வந்துட்டு உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஃபுல்லா ஸ்டாண்ட்ல வந்து உங்களுக்கு வந்து இந்த ஸ்டீல் பாட்டம் கொடுத்துருப்பாங்க. 5,500 வரும் ஸ்டோரேஜ். இந்த டிராவ், இதுல ஒரு டிராவ் வந்துடும், கீழே ஸ்டோரேஜ் வந்துடும், ஸ்டூல் வந்துடும் எக்ஸ்ட்ரா. இது ட்ரெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா இது வந்து மற்ற கடையில் வந்து 6,500 விற்கிறாங்க. நாங்கள் அப்படி விற்கல, 5,500 கொடுக்குறேன். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து வார்ட்ரூஃப். வார்ட்ரூஃப்லேயே உங்களுக்கு வந்து டபுள் டோர், 6க்கு 2.5, ஹைட் வந்து 6 அடி வரும், 2.5 அடி அகலம். உள்ளே ஒரு டிரா வந்துடும். மற்ற கடையில் 7,500 8,000 அந்த மாதிரி விற்பாங்க. நம்ம கடையில் வெறும் 6,000 ரூபாய் தான். வெறும் 6,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன். டபுள் டோர் மேலே வந்து உங்களுக்கு இந்த ட்ரெஸ் தொங்க போடுற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வரும். இதை பண்ணிக்கலாம். கலர்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 கலர் இருக்கு. கஸ்டமர்ஸும் பண்ணி தரலாம். என்ன கலர் வேணாலும் நம்மகிட்டே வந்து கலர்ஸ் இருக்கு. அதே செலெக்ஷன் பண்ணி நீங்க இது பண்ணாலும் ஆர்டர் பண்ணி கொடுப்போம். இதுக்கு அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து 3 டோர். 3 டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 15,000 ரூபா மதிப்புள்ள 3 டோர் கபோர்டு வந்து நம்மகிட்ட வந்து ஃபுல்லாக ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுக்குறேன். 9,000 மட்டும்தான். 3 டோர் கபோர்டே 9,000 தான். வெளியே வந்து 15,000 அந்த மாதிரி விற்கிறாங்க. பெரிய ரீட்டைல் ஷோரூம்ல எல்லாம் 15,000 விற்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ராமாபுரத்தில் ஒரு பஜார்ல பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா விற்கிறாங்க. ராமாபுரத்தில் பஜார்ல 12,000 ரூபா விற்கிறாங்க. என் கடையில வந்துட்டு 9,000 ரூபா தான். வெறும் 9,000 ரூபா தான் கொடுக்குறேன் 3 டோர் கபோர்டு. வருஷம் ஃபுல்லா எத்தனை நாள் கேட்டாலும் இந்த 3 டோர் கபோர்டு என்ன கலர்னாலும் நான் 9,000 ரூபாய் கொடுக்குறேன் ரெடி. சைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 6க்கு 2.5 பார்த்தோம், 6க்கு 4 3 டோர் பார்த்தோம். இது அதுலேயே வந்து டபுள் டோர்ல வந்து 6.25க்கு 3 சைஸ் பார்த்தீங்க. 6க்கு 2.5 வந்து ஒரு டிரா தான் வரும். இதுல வந்து 6.25க்கு 3 சைஸ். இதுல வந்து டபுள் டிரா. பிரைஸ் வந்து 7,000 மட்டும் தான். ஹோல்சேல் பிரைஸ் 7,000 கொடுத்துட்டு எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். ரேட்டு கம்மியா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு குவாலிட்டி கம்மி பண்ணா நம்ம கடை நேம் வந்து கெட்டு போயிருமே. அதனால நான் அந்த மாதிரி பண்றது கிடையாது. இதுவும் 3 டோர் கபோர்டு தான். அதே சேம் பிரைஸ் தான். உங்களுக்கு வந்து கலர்ஸ் வேற. இதுவும் 9,000 ரூபா தான். இதுவும் 9,000 ரூபா தான். கலர்ஸ் வேற. இது வந்து அலை மாடல்ல வரும். இதே 3 டோர் கபோர்டு தான். இதுவும் 9,000 ரூபா தான். 3 டோர் கபோர்டுனாலே 9,000 ரூபா தான். ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து ஸ்டார்டிங் பிரைஸ் மேல வந்து லைட் செட்டிங், கிளாஸ், கீழே வந்து ஒரு ஸ்டூல் வந்துரும், ஒரு டிரா வந்துரும். இது பாத்தீங்கன்னா 2,500 ரூபாய்க்கு கொடுக்குறேன். இதோட ஸ்டூலோட சேர்த்து 2,500 ரூபா தான் வரும். 2,500 ரூபா மேல லைட் செட்டிங் எல்லாமே வரும். இதுலயும் கலர் வரும். 15 கலர் இருக்கு. இப்போ நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா திவான் சோபா. ஹாலில் வந்து போட்டு அப்படியே நம்ம படுக்கையும் செய்யலாம், உட்காந்துக்கிட்டையும் செய்யலாம். ஒரிஜினல் டீ குட் தான். டீ குட்லேயே வந்து செகண்ட் குவாலிட்டி. திவான் மாடல் பாத்தீங்கன்னா வெளியே வந்துட்டு 15,000 14,000 அந்த மாதிரி விற்கிறாங்க. நம்மகிட்ட பாத்தீங்கன்னா திவான் சோபா 11,000 மட்டும் தான். இதுல வந்து நீங்க கலர்ஸ் வந்து கேட்லாக் இருக்கு. உங்களுக்கு என்ன கலர்ல வேணாலும் உங்களுக்கு வந்து கஸ்டமைஸ் பண்ணி தரலாம். 3 days 4 days time ஆகும், உங்களுக்கு செஞ்சு தரலாம். கால் வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் கால் கொடுத்துருப்போம். வேற டிசைன்லாம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்க. இது பாத்தீங்கன்னா அவங்க வந்து கால் கொஞ்சம் திக்னஸ் வந்து கொஞ்சம் கம்மியா கொடுத்துருப்போம். இது வந்து சுமால் திவான் சொல்லுவோம். இந்த திவான் பாத்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து 8,000 மட்டும் தான். வெறும் 8,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன். வெளியே வந்து பாத்தீங்கன்னா 10,500 ரூபா 12,000 ரூபா அப்படி விற்பாங்க. நம்மகிட்ட பாத்தீங்கன்னா 8,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன் இந்த திவான். இதுலயும் மல்டி கலர்லாம் இருக்கு, 20 கலர் இருக்கு. கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம். ஃபுல்லா அசாம் டீக்கு தான் போட்டிருப்பாங்க. அசாம் டீக்ல வந்து உங்களுக்கு செகண்ட் குவாலிட்டி போட்டிருக்காங்க. குவாலிட்டி நல்லா இருக்கும். இதுக்கும் வாரண்டி உண்டு. ஒரு வருஷம் வாரண்டி தருவோம். இதுக்கு கிளாத்துக்கு மட்டும் பிளேடு கத்தி அந்த மாதிரி வச்சு கிழிச்சுன்னா அதுக்கு உள்ள வாரண்டி வராது. மற்றபடி வந்து இது பிரிஞ்சாவோ துணி பிரிஞ்சாவோ அதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து வாரண்டி தந்துருவேன். ஒரு வருஷம் வாரண்டி வரும். ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் வேற வேற வெரைட்டிஸ்ல வந்து டிசைன் டிசைனா பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா single storage dressing, regular dressing சொல்லுவோம். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூல் வந்துடும், ஒரு டிரா, மேல லைட் வந்துடும். வெளியே ஒரு 4,500 அந்த மாதிரி பிரைஸ் இருக்கு Ramapuram மார்க்கெட்ல. நம்மகிட்ட வந்து 3,500 ரூபாய்க்கு கொடுக்குறேன். அப்படியே 1,000 ருபீஸ் நம்மகிட்ட கம்மியா வரும். நம்மளே தயார் பண்றதுனால ரேட்டு கம்மியா கொடுக்குறேன். 3,500 ரூபா சிங்கிள் ஸ்டோரேஜ் ட்ரெஸ்ஸிங். இப்போ பார்க்க போறது பார்த்தீங்கன்னா பூஜை கபோர்டு 2.5க்கு 2 சைஸ் வரும். இதுலேயே 2க்கு 2 சைஸும் வரும். ஃபேக்ட்ரி வச்சிருக்கனால என்ன ஆர்டர் கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு நாள் 2 நாள்ல அப்படி டைம் கொடுத்தோன்னா உங்களுக்கு வந்து செஞ்சு தந்துருவோம். அதே பார்த்தீங்கன்னா இது வந்து 2.5க்கு 2 பூஜை கபோர்டை உங்களுக்கு வந்து 2,600 ரூபாய் கொடுக்குறேன். ஹைட் வந்து 2.5 அடி வரும், அகலம் வந்து 2 அடி வரும். இதுலேயே பார்த்தீங்கன்னா சின்ன கபோர்டும் இருக்கு. இதுலேயே 2க்கு 2 சைஸ் பார்த்தீங்கன்னா 2,300 ரூபா வரும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இது வந்து 4க்கு 2. இது வந்து பூஜை கபோர்டு வந்து 4க்கு 2 சைஸ். கீழே வந்து உங்களுக்கு படையல் தட்டு, கீழே டிராவு, ஃபுல்லாக போட்டோ வைக்கிறதுக்கு ஒரு இது. இது வந்து இப்போ சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 2. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,500 ரூபா மட்டும் தான். இதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, அதையும் பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து 2.5க்கு 2 பார்த்தோம். வந்து பார்த்தீங்கன்னா 3க்கு 2 சைஸ்.
கீழே வந்து உங்களுக்கு படையல் தட்டு, கீழே வந்து ஒரு டிரா, படையல் தட்டு வராது, அதனால ரேட்டு கொஞ்சம் கம்மியாக வைப்பாங்க வெளியே. நம்மகிட்ட வந்து இந்த படையல் தட்டு இந்த டிராவோட சேர்த்து உங்களுக்கு வந்து 35 தான், 3500 ரூபா. 3க்கு 2 சைஸ். அங்கே பாருங்க 4க்கு 2.5 சைஸ்லேயே வந்து வந்து பூஜை கலசம். இது வந்து பூஜை கலசம். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிரா, படையல் தட்டு, பெல்லு, இந்த மேலே வந்து கலசம் வந்துடும். உங்களுக்கு லைட்டுனாலும் லைட் செட் பண்ணி தரலாம் உள்ள. இது பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட வந்து 6000 வருது. இதே மாதிரி சைஸ். அது அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5க்கு 2.5. அதே ரேட்டுக்கு 5க்கு 2.5 தரேன். ஆனால் கலசம் மட்டும் இருக்காது. இப்போ 4க்கு 2.5 வந்து கலசம் வச்சு பார்த்தோம்ல, இப்போ அதே மாதிரி இது வந்து 5க்கு 2.5 சைஸ் வந்து 5 ஒரு அடி கூட வந்துடும். கீழே பார்த்தீங்கன்னா படையல் தட்டு, டிரா. இது பார்த்தீங்கன்னா அதே ரேட்டுக்கு 6000 ரூபா ரேட்டுக்கு 5க்கு 2.5 பூஜை கபோர்டு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா 4க்கு 2.5 சைஸ்ல உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து சிஎன்சி கட்டிங். இதில் பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்து மிஷினில் வந்து சிஎன்சி கட்டிங் பண்ணியிருப்பாங்க. இதுவும் உங்களுக்கு வந்து 6000 தான். வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7500 அந்த மாதிரி விற்கிறாங்க. நம்மகிட்ட வந்து உங்களுக்கு வந்து 6000 கொடுக்குறேன். கலசம் இல்லாமல் 4க்கு 2.5 சைஸில் அந்த மாதிரி படையல் தட்டு, டிரா அந்த மாதிரி வந்துடும். சிங்கிள் பார்ட்டிஷன் கொடுத்துருப்பாங்க. வெளியே வந்து 6000 அந்த மாதிரி விற்பாங்க. நம்மகிட்ட வந்து 5000 தான். நம்ம பார்க்க போகிறது வந்து இப்போ உட்டனில் வந்துலாம் நம்ம கட்டில் பார்த்துருப்போம். இரும்பு கட்டில் நடிமத்தில் வந்து பிளைவுட் ஜாயின்ட்ல வரும். சைட்லாம் ஃபுல்லாக இரும்பு பார். குயின் சைஸ்ல பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து கட்டில் வந்து 4600 ரூபாய்க்கு கொடுக்குறேன். 4600 ரூபா குயின் சைஸ் காட்டு. 100 கிலோ 150 கிலோ இருந்தாலும் அசால்ட்டா தாங்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தலைமாடு கால் மாடலாம் அந்த மாதிரி மாடல்ல வரும். தலைமாடு கால் மாடலாம் அந்த மாதிரி மாடல்ல வரும். சிங்கிள் கட்டில இருந்து டபுள் காட்டு கிங் சைஸ் வரைக்கும் அந்த இதுலயும் இரும்புலையும் இருக்கு. 6.25க்கு 4, 6.25க்கு 3, 6.25க்கு 5, 6.25க்கு 6 எல்லா சைஸ்லயும் இருக்கு. சிங்கிள் கட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3200 ரூபா தான். ஒரு ஆள் படுக்கிற கட்டில் சிங்கிள் கட்டில் 3200 ரூபாய்க்கு கொடுக்குறேன். அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து டிவி ஸ்டாண்டு. இது சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 1.5. LED stand, LED TV வைக்கிறதுக்கு உள்ள ஸ்டாண்டு இது. கீழே டிராவு, சைடில் கபோர்டு அந்த மாதிரி வந்துடும். 5500, 6000 அந்த மாதிரி சேல்ஸ் பண்றாங்க. நம்மகிட்ட வந்து வெறும் 4500 ரூபாய்க்கு கொடுக்குறேன். இது வந்து 5 அடி, 5க்கு 1 1.25 LED. இது வந்து LED stand தான். இது 4க்கு 1.25, இது வந்து 5க்கு 1.25, 6000 தான். மற்ற கடையில் பார்த்தீங்கன்னா 7500, 7000 விற்பாங்க. நம்மகிட்ட வந்து 6000 தான் வரும். இது வந்து பிரேம் ஒர்க் பண்ணியிருப்பாங்க கிளாஸ்ல. 4800 வரும். கிளாஸ் ஒர்க்குக்காக உங்களுக்கு வந்து 300 எக்ஸ்ட்ரா வரும். 4800. இது பார்த்தீங்கன்னா 6300 வரும். இது வந்து 5 அடி, இது வந்து 4 அடி. வுட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து MDF கிடையாது. நம்ம ஆன்லைன்லாம் பர்ச்சேஸ் பண்ணுவீங்களா அந்த மாதிரி MDF கிடையாது. மரத்தை வந்து தூளாக்கி அதுக்கப்புறம் பிரஸ் பண்ணி அந்த பிளைவுட்ல வந்து பண்ணிருக்கு. இது வந்து உங்களுக்கு வந்து தண்ணி வச்சு கூட தொடச்சிடலாம். தண்ணியில ஊற தான் கூடாது. ஆனா தண்ணி வச்சு கூட உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இதை தண்ணி வச்சு தட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். MDF மாதிரி உங்களுக்கு வந்து பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. அது வந்து அட்டைத்தூள் தண்ணி வச்சு தொடச்சாலே உங்களுக்கு வந்து அந்த மாதிரி பிளைவுட் போயிடும். இது வந்து அப்படி போகாது. உங்களுக்கு வந்து மரத்தூள்ல பிரஸ் பண்றது அப்படிங்களா. இதுக்கு வந்து உங்களுக்கு குவாலிட்டியே அதை விட கூடின குவாலிட்டியா தான் இருக்கும். இது வந்து இது வரைக்கும் நாங்கள் ஒரு 10-12 வருஷமா வித்துட்டு இருக்கோம். கண்டிப்பா உங்களுக்கு வந்து அந்த மாதிரி கம்ப்ளைண்டே வராது. அந்த மாதிரி ஒரு வியாபாரத்துல இருந்து தான் நம்ம இந்த மாதிரி கடை மொத்த விலைக்கு நம்ம விற்கணும், அதுக்கு ஒரு கடை வைக்கணும்னு சொல்லிட்டு தான் நம்ம தனியாக ஷாப் ஆரம்பிச்சது. 4க்கு 2 ஆஃபீஸ் டேபிள், ஒரு சைடு வந்து டிராவு, ஒரு கபோர்டு, இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுட் ரெஸ்ட் வந்துடும், ஒரு கீபோர்டு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து வெளியே வந்து உங்களுக்கு வந்து 6000 அந்த மாதிரி 5500 விற்கிறாங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் டேபிள் வந்து 4000 ரூபாய் தான். இது வந்து 4க்கு 2, இது வந்து 3க்கு 2 பார்த்தீங்கன்னா 3000 ரூபா தான். 3க்கு 2 கொடுக்குறேன். 4க்கு 2 சைஸ்னா 4000 ரூபா. 5க்கு 2.5 இருக்கு. ஆஃபீஸ் எக்ஸிக்யூட்டிவ் டேபிள் இது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் வந்து 6500 கொடுக்குறேன். 5க்கு 2.5 டேபிள் ஆஃபீஸ் டேபிள் வந்து 6500. கம்ப்யூட்டர் டேபிள் இது வந்து சைஸ் வரையா பார்த்தீங்கன்னா 2க்கு 1.5 சைஸ். இது பார்த்தீங்கன்னா 1500 தான் நம்மகிட்ட. 1500லேருந்து ஸ்டார்டிங் பிரைஸ். இது வந்து 2க்கு 1.5 சைஸ், 2.5க்கு 1.5 சைஸ் வந்து 1800 ரூபாய், 3க்கு 1.5 சைஸ் வந்து 2000 ரூபாய். அப்படி ஒவ்வொரு சைஸ் வாரியா உங்களுக்கு வந்து ரேட் விற்கிறோம். 1500 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் பிரைஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலான ஒரு ஷாப்பை தான் இன்றைக்கி நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு நீங்கள் ஏதாவது இப்போ முகூர்த்தம் சீசன்லாம் இருக்கிறதுனால ஒரு ஃபர்னிச்சர் வாங்கணுன்ற ஒரு ஐடியா உங்களுக்கு இருக்குது அப்படின்னா மறக்காமல் இந்த ஷாப்பை ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குவாலிட்டியான ஃபர்னிச்சர்ஸை மட்டுமே பண்ணிட்டு இருக்காங்க. லோ குவாலிட்டி எதுவுமே பண்ணாமல் நல்ல குவாலிட்டியான டீக்வுட் ஃபர்னிச்சர்ஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் செகண்ட் குவாலிட்டி, தேர்ட் குவாலிட்டின்னு சொல்லிட்டு எல்லாமே குவாலிட்டியான உடன் ஃபர்னிச்சர்ஸ் மட்டுமே பண்ணிட்டு இருக்காங்க. யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான ஃபர்னிச்சரை நீங்கள் வாங்கிக்கலாம். இவங்க எல்லா ஊர்களுக்கும் டெலிவரியும் பண்றாங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இந்த வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye.